செந்தமிழின் இனிமை.
குட்டீஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த வீடியோவில் திருக்குறள் கடவுள் வாழ்த்து அதிகாரத்தில் இருக்கக்கூடிய குறள் எண் ஆறு படிக்கலாம் வாங்க. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். மீண்டும் சொல்கிறேன் கேளுங்க. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார். இந்த குறளுடைய பொருளை பார்க்கலாம். பொறி அப்படிங்கிறது இங்கே என்னத்தை எதை குறிக்குது? பொறிங்கிறது ஐம்பொறிகளை குறிக்குது. ஐம்பொறிகள் என்னென்ன? கண், காது, வாய், மூக்கு, மெய். இந்த ஐந்து உறுப்புகள் தான் ஐம்பொறிகள். இதன் மூலம் நம்ம எதை எந்த பயனை பெறுகிறோம்? பார்த்தல், கேட்டல், முகர்தல், ருசித்தல், தொடுதல் ஆகிய உணர்வுகளை நம்ம பெறுகிறோம். இந்த உறுப்புகளின் மூலமாக தீய ஆசைகளை நம்ம அழித்து, இதன் மூலம் தீய ஆசைகளை, தீய செயல்களை நம்ம பயன்படுத்தாமல் கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நிற்பவர், இந்த உறுப்புகளை பயன்படுத்தி கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க நெறியில் நிற்பவர் நீண்ட நாட்கள் வாழ்வார்கள் என திருவள்ளுவர் நமக்கு குறிப்பிடுகிறார். நாம் மீண்டும் குறளை படிக்கலாம், என் கூட சொல்லுங்க. பொறிவாயில் ஐந்து வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீண்டு வாழ்வார்.